Okay, your time start now. தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தம்பிப்பட்டி மாரி சேவை சேதுபதி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு காவல்துறை சிலம்பரசன் ஜீவன் சர்மிளா குடும்பத்தார்கள் தெற்கு தெரு சார்பாக ஐநூத்தி ஒன்று. தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர் ஜில்லா ரஞ்சித் விசாஸ் சார்பாக இருநூத்தி ஒன்று. அர்ச்சனை சீட்டு எத்தனை பேர் பாரு. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். எல்லா போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தம்பிபட்டி மாரி சேர்வை சேதுபதி ராஜா சேதுபதி காளையா?
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகியம்மன் குழு வீரர்களால் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு காவல்துறை சிலம்பரசன் ஜீவன் சர்மிளா குடும்பத்தார்கள் சார்பாக தெற்கு தெரு சார்பாக ஐநூத்தி ஒன்று. தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர் ஜில்லா ரஞ்சித் சார்பாக இருநூத்தி ஒன்று. ஊரகத்தாப்பட்டி முருகானந்தம் சார்பாக இருநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இளம்பதி மொபைல்ஸ் அண்ணன் இளம்பதி மொபைல் சார்பாக செந்தில் நாராயணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
ஆற்றுடைய சிறப்பு பரிசுகளை அமலாக்கத்தை வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா சென்ற வீரமா, களமில்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா சென்ற வீரமா, அது களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாடு போற்று நமதாட்டம்.
திருப்பத்தூர் தம்பிப்பட்டி தங்கா மரத்தார் பங்காளி தெய்வ திரு காணாருணா தானா சுப்பிரமணியன் பிள்ளை மீனாமி அம்மாள் அருளாசியோடு லிங்காசுபா மீனாட்சிசுந்தரம் ஐம்பது சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீக்கிரம் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
எங்களது கரகோசை வீரர்களின் நோக்கம்.
திருப்பதி சார்பாக இருநூத்தி ஒன்று. வட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
தம்பி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
தம்பி பட்டியா?
அரிட்டா பட்டியா?
அரியனா?
கை வெட்டுங்க.
இளமநாயகி அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சேதுபதி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையா?
ஒன்பது வீரர்களா?
அரியனா?
கை வெட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்காம ஓக்காம அள்ளி தந்திர
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசைகளை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா கொண்ட வீரமா, சென்ற இரவெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
இந்த மாட்டிற்கு பரிசு தொகை ஏழாயிரத்தி ஒன்றை வழங்குவதற்கு ஜெயமணி பிளவர் பார்க் ஆடு ட்ராக் உரிமையாளர் செந்தில் அவர்கள் சார்பாக பரிசு தொகை ஏழாயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்று. சத்த நேரம் வா, பேச வைக்கலாம். சீட்டடியுங்கள்,
கை தட்டுங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
சீட்டடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலை களம் அமைக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு நினைவுபடுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. ஒருவருக்கு இருவர் இருவரும் சலித்தவர்கள் அல்ல.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
வட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
அரிட்டா பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? ஒன்பது வீரர்களா? அருமையிலே நாயகர்களா?
தம்பி பட்டியா?
அரிட்டா பட்டியா?
உள்ளூர் மாடு ஆடுது. நல்ல ஜோரா கை தட்டலாம், சீட்டி அடிக்கலாம். பெண்கள் குழந்தைகளாம் பூரா மலையில வணக்க தொடக்கமாக்குகிறார்.
பெண்கள் வேலையிட்டால் காலை செல்வது.
வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் வேலை சத்தமா?
சத்தமாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு பவனி சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒன்பது சிங்கங்களாக பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கடந்து விட்டன. மத்திய வட்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும்.
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போட்டா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
இரும்பு குதிரை ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்களை வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
ஹாட் பாக்ஸ் மற்றும் சேர் அன்பளிப்பு வழங்கிய ஆரம் திருப்பதி பூக்கடை ஹாட் பாக்ஸ் மற்றும் சேர் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், தட்டுங்கள், தட்டுங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், எங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிய
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, சிறப்புமிக்க வீரர்களா.
ஹுசேன் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும்
ஒரு பட்டி முருகானந்தம் சார்பாக இருநூத்தி ஒன்று, இரும்பு குதிரை சார்பாக ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக ஐநூத்தி ஒன்று, திருப்பத்தூர் தம்பிப்பட்டி தங்கமரத்தார் பங்காளிகள் தெய்வ திரு காணார் சுப்பிரமணியன் மீனாம்பியம் சார்பாக ஐநூத்தி ஒன்று, இளம்பதி மொபைல்ஸ் ராவண்ணா செந்தில் நாராயணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக பாசாங்கர அழகர் அவரது மருது காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திருவக்காளி பட்டி சோழ
உரிமையாளர்
எஸ்விஜி இணைந்த சொல்லுங்கள். தாங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு ஆடியாசர்களே மாத்திரமே என்று கொல்லப்படுகிறார்கள்.
இரும்பு குதிரை ஸ்போர்ட்ஸ் கிளப் கட்டகம், கட்டகம் இரும்பு குதிரை ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக ஸ்போர்ட்ஸ் கடையா நான் குதிரை குதிரை நினைச்சிட்டு இருக்கேன் அவருக்கு. இரும்பு குதிரை ஸ்போர்ட்ஸ் கிளப் கடை சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற
கணேஷ் நினைவாக சில்லாம்பட்டி பெருமாள் ரூபாய் இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜெயமணி ஆலோ பிளாக் பேவர் பிளாக் உரிமையாளர் செந்தில் சார்பாக வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழ்நாடு காவல்துறை சிலம்பரசன் ஜீவன் ஷர்மிளா குடும்பத்தார்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
வெற்றி பரிசுகளை நாட்டிட பெண்கள் எல்லாம் குரல் உடைச்சோன்னா கம்பியை பிடிச்சி ஆட்டிக்கிட்டே இருக்கிறேன். என்ன சாமி வருதா?
பாசாகர அழகர் அவரது வருகைகளை வாடிவாசல்
சங்கப்பேட்டை மாட்டியவாரி முருகேசன் சார்பாக இருநூத்தி ஒன்று விக்ரமணி ஏதாவது கூடாது. என்னடா அப்படி சொல்லிட்டு வர்ற? நேற்று வாங்கின முப்பது ஆயிரத்தை என்னடா?
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை பெறுவதற்கு
காலையில் சிறந்த காலை.
நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகியம்மன் குழ வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக.